ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்வில் இன்னைக்கு நாம் தியாகம் இல்லையெனில் பாக்கியம் இல்லை என்பதை பற்றி பார்ப்போமா? தியாகத்தை கூட நம்ம எப்படிப்பட்ட பாவனையில் செய்கிறோம் என்பது ரொம்ப முக்கியமாக இருக்கின்றது. இந்த உலகமே எதில் சுழலுகிறது என்றால் நம்மளுடைய செயல் மற்றும் அதனுடைய பலன் இதில் தான். ஆனால் எதை நாம் செய்கின்றோமோ அதற்கேற்ப நாம் பலன்களை அடைகின்றோம். தியாகம் இல்லையெனில் இனி பாக்கியம் இல்லை என்று பாபா கூறுகின்றார். ஆனால் சங்கமயுகத்தினுடைய ஒரு சிரேஷ்டமான அனுபவமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியாகத்தின் பொழுது கூட நம்ம பாக்கியத்தினுடைய அனுபவத்தை செய்கின்றோம். இதை தியாகம் பண்ணனால நமக்கு பாக்கியம் கிடைப்பது என்பது எதிர்காலமாக இல்லாமல், எப்போ நாம் எதை தியாகம் பண்ணுறோமோ அப்பயே நம்ம பாக்கியத்தினுடைய அனுபவத்தை செய்கிறது தான் இந்த சங்கமயுகத்தினுடைய சுஹாவனா டைம் என்று பாபா கூறுகின்றார். ஆக யார் தியாக ஆத்மாவாக இருக்கின்றார்களோ, தியாக சீலர்களாக இருக்கின்றார்களோ, அவர்கள் எப்பொழுதுமே ஆகா ஆகா என்ற பாடலைத்தான் பாடிக்கொண்டிருப்பார்கள். அதுவும் என்னென்ன ஆகா சொல்லுவாங்க? ஆகா எனது பாக்கியமே ஆகா என்று கூறுவார்கள். ஆகா எனது பாபா ஆகா என்று கூறுவார்கள். ஆகா எனது இனியமையான பரிவாரமே குடும்பமே ஆகா என்று கூறுவார்கள். ஆகா எனது சிரேஷ்டமான பாக்கியமே ஆகா என்று கூறுவார்கள். மேலும் ஆகா இந்த சுகாவனா சங்கமயுக நேரமே ஆகா என்று கூறுவார்கள். ஆக யார் ஒருவர் ஆகா ஆகா என்ற பாடலை பாடுவார்களோ அவர்கள் ஒருபொழுதும் ஐயோ ஐயோ என்ற பாடலை பாட முடியாது அல்லவா? ஆக தியாகம் இல்லையெனில் பாக்கியம் இல்லை. அந்த தியாகத்தின் மூலமாகத்தான் நம்ம பாக்கியத்தை உருவாக்குகின்றோம். தியாகம்னா வேற என்னங்க? நாம் நம்மளுடைய எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு எல்லாவற்றையுமே பிறருடைய நன்மைக்காக, சேவைக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். அதனால தான் பாபா சொல்கிறாங்க எப்போதுமே தியாக், தபஸ்யா, சேவா இந்த மூன்றுக்குமே ரொம்ப நெருக்கமான தொடர்பு என்பது இருக்கின்றது. தியாகத்தினுடைய அடையாளமாக பிரம்மா பாபாவே இருந்திருக்கின்றார். பிரம்மா பாபாவுடைய லைஃப் ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா, அவர் மகிமையையும் சுவீகாரம் பண்ணலை, எந்த ஒரு பொருளையும் சுவீகாரம் பண்ணலை. ஏன் தான் வசிக்கக்கூடிய இடத்த கூட ஆஃபர் பண்ணும்போது அவர் சுவீகாரம் பண்ணவே இல்லை. அதனால தான் கடைசி வரைக்கும் கூட அவர் தன்னுடைய நிலையிலேயே நிலைத்து இருந்தார். இன்னொன்று ரொம்ப வேடிக்கையாக ஒரு இடத்துல பாபா சொல்கிறாரு, நான் சப்போர்ட் எடுத்து கூட உட்கார்றதில்லை அப்படின்னு சொல்கிறார். ஆக எதையுமே நான் ஆதாரமாக வைத்து கொள்ளவில்லை என்று கூறுகின்றார். எப்போ நாம் தன்னுடைய உடலையே தியாகம் பண்ணிடுறோமோ அப்புறம் நமக்கு வாழ்க்கையில் என்ன தான் வேண்டியிருக்கு? ஆக நான் எதை அடைய வேண்டுமோ அதை அடைந்து விட்டேன் என்ற அனுபவத்தை பெறும்பொழுது சர்வ சம்பந்தங்களுடன் அந்த பாபாவை நான் அடைந்து சர்வ பிராப்தி சொரூபமாக நாம் ஆகிவிட பொழுது வேண்டும் என்ற ஒரு சங்கல்பமே இல்லாத போது ஒரு தன் நிறைவோட நம்மளால் திருப்தியாக இந்த சங்கமயுக வாழ்க்கையை நம்மளால் வாழ முடிகின்றது. ஆக வெளியினருக்கு உலகத்தினருக்கு நம்மளுடைய தியாகம் ரொம்ப பெருசாக தெரியுதும். ஆனால் பாபா சொல்கிறாங்க, நான் தியாகி என்ற அந்த அபிமானத்தையும் தியாகம் செய்பவர்களாக இருக்க வேண்டும். சில பேர் தன்னுடைய தியாகத்தை வர்ணனை செய்வாங்க. பலர் நம்மளுடைய தியாகத்தை பார்க்குறாங்க அப்படின்னாலே நாம் நம்மளுடைய தியாகத்தில் 100% யதார்த்தம் இல்லை என்று தான் பொருள். ஏன்னா நம்மளுடைய தியாகத்தை அவங்க பாக்கியமாக கருதுவது நான் காரணமே, அதுக்கு ஆதாரமே நாம முதல்ல அதை பாக்கியமாக அனுபவம் செய்ய வேண்டும். அதனால்தான் சங்கமயுகத்தினுடைய சர்வ சிரேஷ்டமான பிராப்தி அப்படின்னு நாம் எதை சொல்கிறோன்னா, தியாகத்தின் பொழுதே பாக்கியத்தினுடைய அனுபவத்தை நாம் பெறுகின்றோம். ஏன்னா ஒன்றை கொடுக்காம இன்னொன்றை பெறவே முடியாது. இப்போ நாம் எல்லோருமே சேமிக்கக்கூடிய காலம். நம்மளுடைய சேமிப்பு எல்லைக்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால் நாம் கொடுப்பதும் அளவற்றதாக இருக்க வேண்டும் அல்லவா? அதனால்தான் பாபா சொல்கிறாங்க, ராஜ ரிஷி என்ற சப்தத்தை நினைவில் வைங்க. ஒரு பக்கம் பார்த்தா ராஜ்ய பாக்கியத்தினுடைய நஷா, இன்னொருத்த பக்கம் பார்த்தீங்கன்னா வைராக்கிய விருத்தி என்பது இருக்கின்றது. இந்த ரெண்டும் இணைந்து இருக்கும்போது தான் அந்த ராஜ ரிஷி என்ற அனுபவத்தை நாம் இந்த சங்கம யுகத்தில் பெறுகின்றோம். ஆக நம்மளுடைய கண்கள் எப்படி இருக்கணும்? ருஹானியத்தாக இருக்கணும், ரஹம் தில்லாக இருக்கணும், கல்யாணக்காரியாக இருக்க வேண்டும், பரோபகாரியாக இருக்க வேண்டும். அப்பதான் நாம் உண்மையிலே தியாகி என்று ஏற்றுக்கொள்ளப்படுவோம். ஆக தியாகம் இல்லையெனில் பாக்கியம் இல்லை என்ற ஒரு சுலோகனை நாம் நடைமுறைப்படுத்தினாலே போதும், நாம் சர்வ சிரேஷ்டமான ராஜ்ய பாக்கியத்தை நம்மளால் அடைய முடிகின்றது. நல்லது. ஓம் சாந்தி.